மதுராந்தகம் அருகே போலி டாக்டர் கைது. பிளஸ் டூ படித்துவிட்டு மருத்துவம் பார்த்தவர். செங்கல்பட்டு ஆகஸ்ட் பதினொன்று. பிளஸ் டூ படித்துவிட்டு மருத்துவம் பார்த்த போலி டாக்டர் கைது செய்யப்பட்டார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சுருங்குழி அடுத்த மேல்வளம் பேட்டையில் உள்ள வீட்டில் பிளஸ் டூ படித்து ஒருவர் கிளினிக் வைத்து நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து காஞ்சிபுரம் குற்றத்தடுப்பு நுண்ணறிவு பிரிவு அலுவலகத்துக்கு புகார் வந்ததை அடுத்து நுண்ணறிவு பிரிவு போலீஸ் இன்ஸ்பெக்டர் தலைமையில் மேல்வளம்பேட்டையில் உள்ள கிளினிக்கில் திடீர் ஆய்வு செய்தனர். அப்போது கிளினிக்கில் மூதாட்டி ஒருவருக்கு பிரகாஷ் ஐம்பது வயசு என்பவரை மருத்துவர் பார்த்து கொண்டிருப்பதை கண்டுபிடித்தது. இதை அடுத்து அவரை போலீசார் பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் அவர் பிளஸ் டூ வரை மட்டுமே படித்துவிட்டு கடந்த பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக மதுராந்தகம் அடுத்த புழுதிவாக்கம் மற்றும் கருங்குழி பகுதியில் கிளினிக் நடத்தி நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வருகிறது கண்டுபிடிக்கப்பட்டது. மருத்துவ நலப்பணிகள் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் டாக்டர் மலர்விழி கொடுத்ததாக புகாரின் பேரில் மதுராந்தகம் போலீசாரை அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.